வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சென்னையில் ஒரு தனியார் ஹோட்டலில் சிந்தனை மீட்டிங், சிந்தனை களம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பாஜக ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்தியிருக்காங்க. இந்த ஆலோசனை கூட்டத்தில் அண்ணாமலை மார்னிங் செஷனை அட்டன் பண்ணலை. டெங்கு ஃபீவர் அப்படிங்கிறதுனால அட்டன் பண்ண முடியலை அப்படின்னு அண்ணாமலை தரப்பு விளக்கம் கொடுத்திருக்காங்க. ஆனால் மதியம் செஷனை அண்ணாமலை அட்டன் பண்ணியிருந்தாரு. இதன் பின்னணியில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு தமிழக மீடியாக்கள் செய்திகள் வெளியிட்டிருக்காங்க. பி எல் சந்தோஷ் இருக்கார்ல, பிஜேபியுடைய national general secretary B L Santhosh, அவரு அவர் தான் தமிழக பாஜக மீட்டிங்ல மிக முக்கியமான ஒரு நபராக கலந்துகிட்டது. பி எல் சந்தோஷ் என்ன பண்ணியிருக்காருன்னா, அண்ணாமலை அவர்கள் காலையில வரல அப்படிங்கிறத தெரிஞ்ச உடனேயே நேர அண்ணாமலை அவர்களுடைய வீட்டுக்கே போய் அவரை கையை பிடிச்சி நீங்க கண்டிப்பா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டே வந்துட்டாராம். அண்ணாமலை மேல அவ்வளவு ரெஸ்பெக்ட் வச்சிருக்காங்க டெல்லி மேலிடம். இதுல பாத்தீங்கன்னா அண்ணாமலை வரல அப்படின்னு திராவிட பாஜக தலைவர்கள் சில பேர் தமிழக பாஜக இருக்காங்களே, திராவிட கட்சிகளுக்கு ரொம்ப அதிகமாக ஆதரவு தெரிவிக்கக்கூடிய சில தலைவர்கள் இருக்காங்க. திமுக இல்ல அதிமுகவோடு எப்படியாவது கூட்டணி வச்சா நம்மளுடைய சீட்டு வந்து சேஃபு, நம்ம எம்எல்ஏ இல்ல எம்பி ஆயிரலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சில பேர் இருக்காங்க. அவங்களுக்கு அண்ணாமலை வரல அப்படிங்கிறது ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சான். அப்பாடா வரலப்பா அப்படின்னு சொல்லிட்டு நிம்மதியா இருந்திருக்காங்க. ஆனா மதியான செஷன்ல பி எல் சந்தோஷம் அவங்க எல்லாத்தையும் நிப்பாட்டி வச்சுட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நேரா அண்ணாமலையுடைய வீட்டுக்கே போய் கூட்டிட்டு வந்துட்டாரு. இதை பார்த்தோன்னே இவங்களுக்கு பேச்சே வரலையாம், அவ்வளவு ஷாக்காம். என்னதான் அண்ணாமலையை ஓரங்கட்டலாம் அப்படின்னு நம்ம நினைச்சாலும் டெல்லி மேலிடம் அண்ணாமலையை விடவே மாட்டாங்களே அப்படின்னு அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டாங்களாம். இந்த செய்திகள் வெளிவந்துருக்கு. இது முதல் டாபிக். சில பேர் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை டெங்கு ஃபீவர்னு சொன்னீங்க, அப்புறம் எப்படி மதியானம் அந்த மீட்டிங் அட்டன் பண்ணியிருக்காரு, அப்போ பொய் சொல்லிட்டு வீட்டில் இருந்திருக்காரு அப்படின்னு சில பேர் பரப்பி விட்டுருக்காங்க. ஆக்சுவலாக அண்ணாமலை அவர்களுக்கு டெங்கு ஃபீவர் தான். டெங்கு ஃபீவர்லேயே மூணு கேட்டகரி இருக்குங்க. முதல் கேட்டகரி பார்த்தீங்கன்னா டெங்கு வித்தவுட் வார்னிங் சைன்ஸ் அப்படிங்கிறது முதல் கேட்டகரி. இதில் ஒரு பெரிய பாதிப்பெல்லாம் இருக்காது. நார்மலாக ஃபீவருக்கு என்ன ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணுறோமோ அதுவே போதுமானது, ரெண்டு நாளில் சரியாயிரும். இந்த முதல் கேட்டகரி, முதல் டைப் தான் அண்ணாமலைக்கு வந்திருக்கு. ரெண்டாவது மூணாவது டைப்லாம் ரொம்ப சிவியரானது. ரெண்டாவது டைப் பார்த்தீங்கன்னா டிஹெச்எஃப் அப்படின்னு சொல்லுவாங்க, டெங்கு ஹெமரோஜிக் ஃபீவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது D H F second type. Third type இன்னும் ரொம்ப சிவியரான கிரிட்டிக்கலான stage, D S S, dengue shock syndrome அப்படிங்கிறது தேர்ட் டைப்பு. அண்ணாமலை அவர்களுக்கு இறைவனுடைய ஆசினால முதல் டைப்ல தான் அவர் வந்து அஃபெக்ட் ஆயிருந்தாரு. அவர் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காரு, சால்வ் ஆயிட்டாரு, இப்போ வந்து சரி ஆயிட்டாரு, கிட்டத்தட்ட டெங்குல இருந்து மீண்டுட்டாரு அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவல் கிடைச்சிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? அஃப்ரீடி இருக்காருல்ல, கிரிக்கெட் வீரர் அஃப்ரீடி, பாகிஸ்தான் பிளேயர். அவரு ராகுல் காந்தியை பயங்கரமா பாராட்டி தள்ளியிருக்காருங்க. ராகுல் காந்தி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மனம் கொண்டவர், எல்லாரையும் சேர்த்து கொண்டு செல்ல நினைக்கிறார். ஆனா மோடி அப்படி கிடையாது, பிஜேபி அப்படி கிடையாது, சிறுபான்மை மக்களுக்கு எதிராக பிஜேபி மோடி நடந்துக்குது, ஆனா ராகுல் அப்படி கிடையாது அப்படின்னு அஃப்ரீடி பேசியிருக்காரு. இந்த ஆபரேஷன் சிந்தூர் டயத்துல அஃப்ரீடி என்ன பண்ணான் தெரியுமா? நாங்க ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பேரணியெல்லாம் போய்க்கிருந்தான். ஆனா படுதோல்வியை சந்திச்சிச்சு பாகிஸ்தான். வெக்கமே இல்லாம பேரணி போனா அஃப்ரீடி. இதுல ராகுல் காந்திக்கு பாராட்டு தெரிவித்த அஃப்ரிடிக்கு இங்கே காங்கிரசுடைய ஆதரவாளர்கள் லைக் போட்டுக்கு இருக்காங்க. இதுதான் பயங்கரமான காமெடி. நம்ம நாட்டில் சிறுபான்மை மக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அஃப்ரிடி அந்த நாட்டில் சிறுபான்மையின மக்கள் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத பேசவே மறுக்கிறாரு. இந்தியா சுதந்திரம் அடைந்த காலகட்டத்தில் தான் பாகிஸ்தானுக்கு சுதந்திரம் கிடைக்குது, பாகிஸ்தான் அப்படிங்கிற ஒரு நாடு உருவாகுது. அப்ப பதினாலு பதினஞ்சு பர்சன்டேஜ் ஹிந்து மக்கள் பாப்புலேஷன், இப்போ ரெண்டு பர்சன்டேஜோ ஒரு பர்சன்டேஜோ. அப்போ அந்த லாஸ்ட் செவன்டி இயர்ஸ்ல எவ்வளவு டிராப் ஆயிருக்கு பாருங்க பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய சிறுபான்மை இன மக்களுடைய பாப்புலேஷன். மீதி அவங்களாம் எங்க போனாங்க? இதை பாகிஸ்தானுடைய அஃப்ரிடி பேச மறுக்கிறாரு. ஆனா இந்தியால சிறுபான்மை மக்களுடைய மக்கள் தொகை கூடுது. அந்த டேட்டாவெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருடமும் கூடிக்கு இருக்கு. மக்கள் நல்லா இருக்காங்க, சந்தோஷமா இருக்காங்க, மக்கள்லாம் ஒற்றுமையாக இருக்காங்க. மத கலவரம் அப்படிங்கிறது மோடி பீரியடு வந்ததுக்கு அப்புறம் தான் இல்லை. மோடி பீரியடுக்கு முன்பு காங்கிரஸ் பீரியட்ல நிறைய இடங்கள்ல மத கலவரங்கள் அப்படிங்கிறது நார்மலா நடந்துச்சு. ஆனா இப்போ அவ்வளவா எங்கேயும் ரிஜிஸ்டர் ஆகல. இதுதான் உண்மை. இதை பேசுறதை விட்டுட்டு ராகுல் காந்தி ரொம்ப நல்ல மனுஷன், அவரை வந்து தேர்ந்தெடுத்தா எல்லாத்தையும் சேர்த்து அரவணைத்துட்டு போவாரு அப்படின்னு சொல்லிட்டு அஃப்ரிடி பேசியிருக்காரு. இது பெரிய டிபேட்டா மாறி இருக்கு. இது செகண்ட் டாபிக். தேர்ட் டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? நேற்று மோடிஜிக்கு பர்த்டேவா, பல இடங்கள்ல வாழ்த்துக்கள் குவிஞ்சிருச்சு. இதுல கட்சிக்காரங்களை என்ன பண்ணாங்கன்னா செய்தித்தாள்கள்ல விளம்பரம் கொடுப்பாங்கல்ல, எல்லா பேப்பரை எடுத்து பார்த்தாலும் முதல் பேஜே மோடிஜிக்கு பர்த்டே விஷஸ் கொடுத்து தான் நிறைய பேப்பர்ஸ் வந்து வந்துருந்துச்சு. இந்த துருவ் ராதே அப்படிங்கிறவர், அடுத்து சகரிகா கோஸ், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கதற ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா பேப்பர்லையும் ஃப்ரண்ட் பேஜை பாருங்க, மோடிக்கு பர்த்டே விஷ் பண்ணியிருக்காங்க, மக்களுடைய வரி பணம் எவ்வளவு வீணாகுது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக நம்ம ஆய்வு செஞ்சு பார்க்கும்போது டேக்ஸ் பேயர்ஸுடைய மணி அதில் இன்வால்வ் ஆகலை. கட்சிக்காரங்க கட்சியுடைய நிதியிலிருந்து தான் இது மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கே தவிர எந்த இடத்துலையும் அரசாங்கம் மக்களுடைய பணத்தை எடுத்து இது மாதிரியான விளம்பரங்கள் கொடுக்கல அப்படிங்கிறது தெரிய வருது. இது இண்டிவிஜுவல் கொடுத்த விளம்பரங்கள், இல்லை ஒரு பார்ட்டி கொடுத்த விளம்பரம், இல்லை ஒரு பொலிட்டீஷியன் கொடுத்த விளம்பரமாக தான் இருக்கே தவிர அரசாங்கமே விளம்பரம் கொடுத்ததாக எங்கேயும் பார்க்க முடியல. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.